Hello guys, welcome back to my channel Sha's Vlog. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கு கும்பலா மீன் எடுத்து வச்சிருக்கிறேன். இன்றைக்கு அதுதான் வந்து குழம்பு வைக்க போகிறேன். குழம்பும் தலை எடுத்து வச்சிருக்கிறேன், அதில் சொதி அதுதான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் மீன் கறியை கூட்டுவோம், கூட்டி வைப்போம். அதுக்கு வந்து நான் உள்ளி எடுத்து வச்சிருக்கிறேன், வெங்காயம், பச்சை மிளகாய், புளியும் கரைச்சி வச்சிருக்கிறேன். அடுத்தது முதலாவது பால், ரெண்டாவது பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ மீன் மீன் கறிக்கு வந்து நாங்கள் உள்ளி கொஞ்சம் கூடுதலாகவே போடலாம். நான் உள்ளி எடுத்து வச்சுக்கிறேன். நான் தலை பொறும்பா எடுத்து வச்சுக்கிறேன் சொதி வைக்கிறதுக்காண்டி. நான் இதுக்குள்ள தலை போட இல்லை, உள்ளியை போடுவோம். அடுத்ததாக பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்டியாக இருக்குது. நான் சின்ன வெங்காயம் போட இல்லை, பெரிய வெங்காயம் தான் போட்டுக்கிறேன். வெங்காயம். அடுத்ததாக புளி கரைச்சி எடுத்து வச்சிருக்கிறேன். புளியை விடுவோம். தூள், அடுத்ததாக கல்லுப்பு. இனி ரெண்டாவது பால் எம்பிட்டு முதலாவது பால் எம்பிட்டு மீனை கொதிக்க வச்சு இறக்கினா சரி. இது முதலாவது பால். இப்போ நான் அடுப்பில் தான் செய்ய போகிறேன். நான் அடுப்பு மூட்டிட்டேன். அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சம் கொதிச்ச உடனே மூடி விடுவோம். இப்போ வடிவாக கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொதிச்ச உடனே நாங்கள் மூடி அவிய விட்டு இறக்கினா சரி. இப்போ நான் மீன் சொதிக்கு சட்டி எடுத்து வச்சுட்டேன். நான் தலை மட்டும்தான் போடுறேன் மீன் சொதிக்கு. அடுத்ததா வெங்காயம், அடுத்ததா உள்ளி, அடுத்ததா பச்சை மிளகாய், கொஞ்சமாக மஞ்சள் தூள், அடுத்ததா புளி.
இப்போ மீன் குழம்பு கொதிச்சு கொண்டு வந்துட்டு அப்படியே மூடி விடுவோம். கொஞ்ச நேரத்துக்கு பிறகு திறந்து பார்ப்போம். இப்போ நாங்கள் மீன் சொதுக்கி உப்பு போடுவோம். நான் கேஸில் வச்சிட்டேன். இப்போ கொதிச்சு வரட்டும், மூடி விடுவோம். இப்போ வடிவா கொஞ்சமாக கலந்து விட்டுட்டு மூடி விடுவோம், அவியட்டும். நாங்கள் பருப்பும் வச்சிருக்கிறோம். அதுக்கு வந்து கம்மியாக வைக்கிறத விட பசலிக்கீரை போட்டு வச்சிருக்கிறேன். அது மிஞ்சால ஒரு பக்கத்தில் அவிஞ்சு கொண்டு இருக்குது. இங்கே பசலிக்கீரை அவியட்டும். அதனால் மஞ்சள் சோறு தான் இன்றைக்கு போட்டேன் நான். அதுவும் ரெடி ஆயிட்டுது. இப்போ நாங்கள் சொதியை திறந்து பார்ப்போம். அவிஞ்சிட்டுது. இனி நாங்கள் பாலை விடுவோம். முதலாவது பால் ரெண்டாவது பால் ஒரே இதாக விட்டு வச்சிருக்கிறேன். அதை அப்படியே விடுவோம். கொதிச்சு வர இறக்குவோம். இப்போ நான் சொதிக்கி கருவேப்பமிலையே போடுறேன். போட்டு ஒரு கலந்து விடுவோம். கொதிச்சு வர ஒரு கொதி வர காணும், நாங்கள் நிப்பாட்டுவோம். ஏன்னு சொல்லி சொன்னால் தெரிஞ்சிடும் பால் டப்பண்டு. அதுக்கு இப்போ ஒரு கொதி வந்தோடனே இறக்குவோம். அடுத்ததான் நாங்கள் குழம்ப பார்ப்போம். குழம்பு கொதிச்சிட்டுது. இன்னும் கொஞ்சம் பிரண்டு வரணும்னு சொல்லி சொன்னா பிற கொஞ்சம் வத்த விட்டு எடுக்கலாம். எனக்கு இப்போ இது சரி. கருவேப்பிள்ளைய போட்டுட்டு அப்படியே மூடிட்டு இறக்குவோம். இனி அப்படியே இருக்கட்டும். கொஞ்சம் சொதிய துளாவி விடணும், இல்லாட்டி டப்பண்டு திரஞ்சு போடும் பால். இன்னும் ஒரு கொதி வந்தோடனே நிப்பாட்டுவோம். இப்போ சொதியும் கொதிச்சு வந்துட்டது. இனி அடுப்பை நிப்பாட்டிட்டு இறக்கினா சரி. இப்போ மீன் மீன் சொதியும் ரெடி. பார்ப்போம். சுட சுட மஞ்சள் சோறு, சுட சுட மீன் தலை சொதி, அடுத்ததா சுட சுட மீன் குழம்பு, சுட சுட சோறு.
சொதி மீன் தலை. சுட சுட சோறு, மீன் குழம்பு, மீன் சொதி ரெடி. இப்போ நாங்கள் பருப்பு முறக்கிட்டோம். பசலி சேர்த்து பருப்பு தான் செய்திருக்கிறோம். அதையும் போடுவோம். நாங்கள் தனியாக பருப்பு காய்ச்சதை விட இந்த இப்படி பசலி போட்டு சேர்த்து காய்ச்சி பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். இப்போ மீன் குழம்பு, சோறு, சொதி ரெடி ஆயிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னால் எங்களோட ஷேர்ஸ் வ்ளாக்குக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்கோ. அது வந்து எங்களுக்கு ஒரு விதத்தில் சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இதே போல் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். Thank you.